அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C Talk Shop two. என்னடா வெள்ளையும் சொல்லையுமா இருக்கேன்னு பார்க்குறீங்களா? எங்கே இருக்கேன்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு இந்த இடத்த பார்த்தாலே நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க, Weveldhwniya அப்படிங்கிற இடம். அதாவது நான் புத்தகம் கொடுக்கறதுக்காக நம்ம சிஜிசி டாக் ஷாப்பினுடைய உன்னால் முடியும் ப்ராஜெக்ட் மூலமாக புத்தகம் கொடுக்கறதுக்காக Weveldhwniyaக்கு வந்தோமா. Weveldhwniyaல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த பிரம்பு பொருட்களால் செய்யப்பட்ட நிறைய தளபாடங்கள் எல்லாமே இங்கே இருக்கு. அதனால இங்க இருந்து இதை பத்தி உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். நான் உட்கார்ந்துருக்கேன் இல்லையா அந்த சேரு, இந்த சேரை பார்த்தீங்களே ரொம்ப யூனிக்கா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் விற்கிறதுக்காக தான் இங்க வச்சிருக்காங்க. அந்த சேர் மட்டும் இல்லைங்க, அந்த சாய் கதிரை, அதுக்கப்புறம் ஊஞ்சல், செவர்ல மாட்டுறது, இதுக்கப்புறம் அகப்பை, இப்படி பல பொருட்களை வந்து இங்க வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. ஆஹ் அற்புதமாக இருக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம பல்புக்கு மேல மாற்றுறதெல்லாம் இருக்கு இல்லையா, ஆஹ் விலை குறைஞ்ச இதுல வந்து நமக்கு எடுக்கலாம். அதனால வந்து நம்ம பார்க்க போறோம், கேட்க போறோம், இங்க இது- இதெல்லாம் எவ்வளவு விலை அப்படின்றது வந்து பார்க்க போறோம். வாங்களேன் பார்க்கலாம், நல்லா இருக்க போகுது. இது பாத்தீங்கன்னா அந்த பல்புக்கெல்லாம் வந்து நான் சொன்னேன் இல்லையா மேல மாட்டுவாங்கன்னு.
ඒවා වෙනස්. ඒවා ගණන් ටිකක් වැඩි.
இதுவும் வந்து மேல லைட்ஸுக்கு மேல போடுறதுதான். மேக்க கானத்தியது
ඒක නම් හාරදාහක් වෙනවා.
இது வந்து என்னன்னா அரிசி எல்லாம் நமக்கு வடிக்கலாம். அரிசி வந்து வடிச்சு අර හාල් ටික හොදන්න පුළුවන් මේ මේක මේක කීයද?
ඔව්. ඒක නම් එක්දාස් අටසීයක්.
ஓகே, ஆயிரத்தி எட்நூறு ரூபாயா. இது வந்து இடியாப்பம் பிழிஞ்சு வைக்கிறது. இடியாப்பம் பிழிஞ்சு இதுல வந்து அவிக்கலாம் நமக்கு. இது ஒரு செட்டு வந்து வச்சிருக்காங்க. மே செட்டுக்கு
සෙට් එක මේ තනි තනිය මෙහෙම.
ஆ தனித்தனினா කීයද?
ඒක හැටයි.
எட்டாயிரம் அறுபது ரூபா, அறுபது ரூபா போகுது இங்க. அதுக்கப்புறம் பெரம்பு, குட்டி குட்டி தும்பு தடி. இந்த தும்பு தடியை பாருங்களேன், குட்டியான ஒரு தும்பு தடி. வீட்டுல வந்து குட்டி பசங்க இருந்தாங்கன்னா குட்டியா தும்பு தடி. அதுக்கப்புறம் வந்து இந்த இது வந்து என்ன தெரியுமா, இதெல்லாம் வந்து கிராமத்துல இப்போ நம்ம சோறாக்கினோன்னு வச்சுக்கோங்களேன். சோறாக்கினாக்கா அந்த பானை வந்து ரொம்ப சூடா இருக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா பானைய இதை வச்சு பானையை அது மேல வைப்பாங்க. அதுக்கு தான் இது பண்ணிருக்காங்க. மேக்கர் இது இது வந்து எண்பது ரூபா அப்படின்றாங்க.
අසූව.
இப்ப பாருங்க, இந்த குட்டி குட்டி சேர்ஸ் எல்லாம் இருக்கு. குட்டி ஒரு வயசு ரெண்டு வயசு பசங்களுக்கு வந்து இந்த சேர்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு மாதிரி டிசைன்ல வந்து இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சாய்மான கதிரை மாதிரி, இது ஒரு விலையில இருக்கும். இதெல்லாம் ஒரு விலை இருக்கும். ஸோ இந்த கதிரை எவ்வளவு?
මේක තුන්දාහ.
Three thousand.
ඔව් තුන්දාහ.
மேக்க
දෙදාස් හත්සීයයි.
ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபா. மேக்க ஸ்மால் இது வந்து ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க.
දෙදාහ.
ஓகே, இந்த கடைக்கு நான் வந்திருக்கேன். இந்த ஏரியால இந்த கடை மட்டும் இல்லை, இது இது நீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து நம்ம கண்டி போகிற ரோடு, அந்த பக்கம் கொழம்பு போகிற ரோடு, இதுதான் இருக்கு. அப்போ இதில் வந்து நிறைய நிறைய ஐட்டம் வந்து வச்சுருக்காங்க. இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி பல்புக்கு வந்து மாட்டுறது, இதெல்லாம் மாட்டுறது, இதெல்லாம் ஒவ்வொரு வேலை. பட் இது என்னன்னு தான் தெரியல. மல்லி மேக்க மொக்கத மல்லி பாருங்க, இது வந்து இந்த லைட்டுக்கு மேலே மாட்டுறதா. இப்போ நம்ம கிளம்போல வந்து ரெஸ்டாரண்ட் மாதிரி இடங்களுக்கெல்லாம் போனோம்னா மேலே லைட்டுக்கு மேலே வந்து இதை மாட்டியிருப்பாங்க. அது ஒரு வித்தியாசமான வெளிச்சத்தை கொடுக்கும். இதுவும் அதுதான், குட்டி குட்டியாக செஞ்சு வச்சுருக்காங்க. பாருங்க எவ்வளோ ஒரு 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 கொஞ்சம் க்ரியேட்டிவாக செஞ்சுருக்காங்க. மேக்கப் ஏற்கனவே லைட்டை கெடுதான்னு இதெல்லாம் பெரிய பெரிய லைட்ஸுக்கு வந்து மாட்டுறது. பாருங்க, கோழிக்கூடு மாதிரி அழகா இருக்கு, செம்மையா இருக்குல்ல. அண்ட் இது ஃபுல்லாக அதுதான் வச்சுருக்காங்க. அப்புறம் இது எல்லாம் வந்து இந்த தட்டையாக இருக்குல்ல, தட்டையாக ஒரு சொலகு மாதிரி, இதெல்லாம் வந்து கொத்தமல்லி, காஞ்ச மிளகா இதெல்லாம் வந்து காய வைக்கலாம். காய வைக்கிற மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட் ஒன்று இருக்கு. இந்தா இருக்கு இல்லையா, இந்தா இருக்கு இல்லையா, இது வட்டமாக இருக்கு. இது வந்து எதுக்கு வைக்கிறதுண்டு? வால்ல கெட்ட தானவா? ஆ ஹரி ஹரி, அது வந்து சுவருக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்களாமா. அதுக்கப்புறம் அந்த குட்டி குட்டி கூடையெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. அண்ட் மேக்கார நான் நினச்சேன் இது வந்து கோழி மூடுறதுன்னு நினச்சேன். பட் இது கோழி கூடு கிடையாது, இதுவும் லைட்ஸுக்கு போடுறது தான். இது வந்து அதுதான், பட் கலர் வந்து டிஃப்ரெண்ட் பார்த்தீங்களா. இது வந்து பெரம்பில்லை, மேக்கப் பிளாஸ்டிக்னே. இது அதே டிசைன் வந்து பிளாஸ்டிக்ல வந்து பின்னி வச்சிருக்காங்க. இந்த கூடையை பார்த்தீங்களா, பெரிய ஒரு கூடை. இப்போ நம்ம வந்து நிச்சயதார்த்தம், கல்யாணம், காது குத்து ஃபங்க்ஷன் இதுக்கெல்லாம் வந்து சீர் கொடுக்கணும்னா இது வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு பெரிய சீராக நம்ம இதில் வச்சு கொடுத்துடலாம். இதெல்லாம் வந்து இப்போ நம்ம டைனிங் டேபிள் இருக்கு இல்லையா, டைனிங் டேபிளில் டைனிங் டேபிள் அப்படியே வச்சு அதுக்கு மேலே கிளாஸஸ் எல்லாம் வந்து அடி வைக்கலாம். அது எல்லாமே இங்கே செஞ்சுருக்காங்க. இது பாருங்க, குட்டியாக பர்ஸ் பர்ஸ் மாதிரி ஒரு பை மாதிரி அதெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இதுவும் அப்படி தான், டைனிங் டேபிளுக்கு மேலே வச்சு கிளாஸ் வந்து வைக்கலாம். அப்படி க்ரியேட்டிவாக வச்சுருக்காங்க. இந்த பார்த்தீங்களா அகப்பை. இந்த காலத்தில் யாருங்க அகப்பை யூஸ் பண்ணுறது? அகப்பை எல்லாம் இவங்க பண்ணியிருக்காங்க. இது வந்து தலையை வந்து இப்படி மசாஜ் பண்ணுறது, இப்படி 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 மசாஜ் பண்ணுவாங்களாமா, அதுக்கு வச்சுருக்காங்க. இது வந்து கூடை ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாம். இது வந்து உரல், உரல் உலக்கெல்லாம் இருக்கு. அப்புறம் வந்து பெரம்புல நிறைய சேர் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல ஒவ்வொரு சேரும் ஒவ்வொரு டிசைன்ல இருக்கு. ஒன்னு வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஆமா. ஆனா இது வந்து ரொம்ப பெலனா இருக்கு. இது பெரம்பு இல்ல, மேக்க பிளாஸ்டிக்னே. இது வந்து அவுட்டோருக்கு யூஸ் பண்றதுதான். மழை பெஞ்சாலும் வந்து எந்த பாதிப்பும் வராது. இதுவும் அப்படிதான். ஒண்ணு வந்து பதினையாயிரம் ரூபாயாமா. சரியா? மேக்க ஹயதாஹஸ் பன்சியாக்னு சொன்னாரு. ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாயாம். இது உங்களுக்கு தெரியும்னு தெரியல, எங்களுடைய வீட்டுல வந்து நான் வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடி நாலு சேரும் ஒரு ஸ்டூலும் வாங்கினேன். பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தேன். அதாவது ரெண்டாயிரத்தி பத்துல வாங்கினேன். இன்னும் யூஸ் ஆகுது. ஆனா இப்ப வந்து இதுல ஒரு சேர் வந்து ஆறாயிரத்தி ஐநூறு ரூபான்னா கொஞ்சம் பாத்துக்கங்க. அப்புறம் இந்த செட் பாத்தீங்கன்னா பெரம்பு தான். ஆனா பெரம்புல வந்து ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த செட் வந்து இருபத்தையாயிரம் ரூபா, அதோட சேர்த்து இருபத்தையாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அண்ட் ரொம்ப நல்லா இருக்கு. இது இன்டோர் එකට யூஸ் කරන්න පුළුවන් නේ. ඉන්ඩෝර් එකට. මේක இதுல வந்து இது கொஞ்சம் டிஃபரன்ஸா இருக்கு. එකක් පන්දාහක්. ஓகே, මේක එකක් පන්දාහක්. அப்ப இந்த டிசைன் வேற, இந்த டிசைன் வேற, அந்த டிசைன் வேற, முன்னாடி இருக்கிற டிசைன் வேற. இது அவுட்டோர் டிசைன். ஸோ இங்க சேர்ஸ் எல்லாம் இவங்க பண்ணி வச்சிருக்காங்க. මේක ඔක්කොම හදන්නේ මෙතනද මල්ලි? ආ ගෙදර හදන්නේ. ගෙදර ඔක්කොම තියන්නේ ඔයා ගෙදර ඉඳලා මේක ඔක්කොම හදනවනේ. වේවල් அப்படின்னு சொல்லுவாங்க. கொடிப்பெரம்புன்னு சொல்லுவாங்களாம். මේක அதுக்கு தான் වේවල් දනිය. ඒකට තමයි වේවල් දනිය කියලා මේ ගමේකට නම දාලා තියෙනවනේ.
ඔව්.
எனக்கு இன்னைக்கு தான் தெரியும் வேவல் தனியன்னு இந்த ஊருக்கு ஏன் பேர் வந்துச்சுன்னு. මේ වේවල් ඔක්කොම ඔයා ගෙනාවේ කිරින්ද ඉඳලාද? குருநாகல், கிரிந்தி வளவ போன்ற இடங்கள்ல இருந்து இந்த கொடிப்பெரம்பை எடுத்துட்டு வந்து இவங்க வீட்ல இருந்து பண்றாங்களாம். ගෙදර කවුද කවුද ඉන්නේ?
ගෙදර නංගිලා තුන්දෙනයි මායි අම්මයි තාත්තයි.
ආ ආ ඔක්කොම මේක තමයි හදන්නේ.
ඔව්.
මේක ඉම්පෝට් කරනවද? එක්ස්පෝර්ට් කරනවද කොහෙට හරි?
ඔව්, මේ තැන් තැන් වල යවන ඔන්ලයින් මේව කරනවා.
ආ කරනවනේ. ඕකේ ඕකේங்க. ரெண்டு அகப்பை எடுத்திருக்கேன். ஒரு அகப்பை வந்து அறுபது ரூபா. எனக்கு அகப்பை தான் வேணும், அதனால ஒன்று எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இதை வந்து நான் டேபிளில் வைக்கிறதுக்காக ஒன்று எடுத்தேன். இப்போதைக்கு இங்கே இவ்வளோ தான் எடுத்தேன். இவங்களுடைய அம்மா வீட்டுக்கு போக போகிறோம். இதெல்லாம் எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். அண்ட் நான் வந்து இதை எடுக்கலான்னு தான் இருந்தேன், மேலே வந்து லைட்டில் மாட்டுறதுக்கு. பட் லைட்டோட பேலன்ஸுக்கு இது தாங்குமான்னு எனக்கு தெரியல. மேலே கொங்கிரீட்டில் வந்து கம்பியெல்லாம் கட்ட முடியாது. அதனால நான் இதை வச்சுட்டு போகிறேன். இது வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடா. நெக்ஸ்ட் டைம் வேவல் தனியக்கு வந்து வாங்கலான் இருக்கேன். ஸோ அகப்பையோட நான் விடை பெற போகிறேன். வாங்களேன், அடுத்தடுத்து பார்க்கலாம். ஓகே, உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம ரோட்ல போகும்போது இந்த இந்த மாதிரி ஒன்று செவரில் இப்படி மாட்டுறது மாதிரி வச்சிருப்பாங்க இல்லையா? வால் இருக்குது.
ඔව්, මේවා බිමට කාපට් වගේත් දානවා ගොඩක් අය.
ආහා
අර ලස්සන හින්දා පොඩ්ඩක් අර
යූස් කරන්න පුළුවන්ද? කාපට් විදිහට දාන්න පුළුවන් නම්?
ඔව්, අර ටිකක් අර ගෙයක් මේ සාලයක් මැද්දට වගේ දානවා.
ආ හා හා හා. මේක ෆිෆ්ටීන් තවුසන්ඩ් නේ?
ඔව්.
ආ පදිනයියාயிரம் ரூபாயா இது. இது பதினையாயிரம் ரூபா. இது வந்து ஊஞ்சல். அதுக்கப்புறம் ஒவ்வொரு செட்டு நான் சொன்னேன் இல்லையா,
මේකත් විසිපහක් වෙන්නේ.
த்ரீ தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்.
ඔව්.
මේක
ඒක වෙනවා මේක හැටදාහක් වගේ වෙනවා.
இவங்க செஞ்சு வச்சிருக்காங்களா ஆர்டருக்கு. மே වගේනේ.
ඔව්.
ආහා මේකට ග්ලාස් දානවා.
ඔව් ග්ලාස් දාන එක.
ஆஹா இதுக்கு மேல என்ன பண்ணுவாங்கன்னா மேல வந்து கிளாஸை போட்டு கீழே இப்படி வைப்பாங்களாமா. ஆ இதுல வந்து நமக்கு வச்சு சாப்பாடுலாம் வச்சு சாப்பிடலாம். மேக்க பிளாஸ்டிக் නේ.
ඔව් ප්ලාස්ටික්.
ஓகே, இது இது எல்லாமே ஒவ்வொரு விலையில வச்சிருக்காங்க. මේක ගණන් කීයද?
මේක නම් අනූදාහක් වෙනවා.
Ninety thousand.
නයින්ටි.
ඇයි ඒකට නයින්ටි තවුසන්ඩ් දාලා තියෙන්නේ?
මේකේ මේ වැල රට වැල දාලා තියෙනවා.
ආහා හා හා
පොඩ්ඩක් මිලයි මේ මේ වැල.
ටිකක් වැඩ ගොඩක් නේ මේක හදන.
ඔව්.
ලස්සනට තියෙනවා. මල්ලිගේ නම මොකද්ද?
කවිෂ.
<laughs> Thank you Kavish. මේක මේක කීයද ඔයා කිව්වේ?
විසිදාහ.
ආ මේක විසිදහක් இருபதாயிரம் ரூபான்னு சொன்னாரு. இந்த சேர்ல வந்து அழகா உட்காந்துக்கலாம். வெளியே வந்து அவுட்டோர்ல நமக்கு யூஸ் பண்ணலாம். அப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. வேவல்தனிக்கு வந்ததுனால இதெல்லாம் வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கோங்க. பாத்தீங்களா, இங்க வந்து இந்த இந்த ஏரியா ஃபுல்லாவே அந்த முன்னாடி ஒரு கடை இருக்கு பாத்தீங்களா, அந்த பக்கம் ஒரு கடை இருக்கு. ஸோ வேவல்தனியை ஃபுல்லாவே இந்த பிசினஸ் தான் அதிகமா பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த தம்பி வந்து அவருடைய கடையில கூட்டு போனாரு. இது வந்து பெரிய பெரிய சேர்ஸுங்க. මේක ටිකක් ඝන වැඩි වගේ නේ.
ඔව් ඒක ටික ගණන් විසිදාහක් වෙනවා.
මේක මේක මේ විසිදාහක් කියන්නේ twenty thousand.
twenty thousand.
Twenty thousand இருபதாயிரம் ரூபாயா இந்த சேர் மட்டும். பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும்ல. இப்படி இப்படி சா இப்படி உட்காந்துட்டு இப்படி சாஞ்சி சாஞ்சி இருக்கும்போது எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. මේකට ஒரு කුෂන් දාලා තියෙනවනේ.
ඔව්.
ඔයාද මේක කුෂන් එක හදන්නේ?
ඒ නෑ කුෂන් ගන්නවා අපි.
ආ කුෂන් ගන්නවනේ.
ඔව්.
இந்த சேர் பாருங்க, இந்த சேருக்கு இவங்க குஷன் வந்து பண்ணி போட்டிருக்காங்க. මේක කීයද මල්ලි?
ඒක පහළොස්දාස් පන්සීයක්
ஏ பதினையாயிரம் ரூபா தாங்க இந்த சேரு. எங்க பாருங்க, நான் வீட்டுல பக்கத்துல இருந்தா இதை எடுத்துட்டு போயிருப்பேன். பாருங்க எவ்வளவு பெரிய சேர், அழகா கம்ஃபர்டபுளா தூங்கலாம்.
දෙක.
கம்ஃபர்டபுளா தூங்கலாங்க, செம்மையா இருக்கு. இங்க ஒரு செட் இருக்கு, இங்க ஒரு செட் இருக்கு. ஒவ்வொன்று ஒவ்வொரு டிசைன் பாத்தீங்களா? இங்க ஒரு செட் இருக்கு, இங்க ஒரு செட்டு பாருங்க. இதுல நடுவுல வந்து கிளாஸ் போட்டிருக்காங்க. அப்புறம் இங்க ஒரு செட் இருக்கு. இதுல பாருங்க அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய கட்டில் இருக்கு. அழகா இருக்குல்ல? இதெல்லாம் வச்சிருக்காங்க பாத்தீங்களா? இது வந்து ஊஞ்சல். அதாவது இந்த பொறிநர்தெல்லாம் வந்து ரெண்டு மரத்துல கட்டி இப்படி படுத்திருப்பாங்கல்ல, அந்த மாதிரி. இது பாத்தீங்களா, அந்த முன்னாடி வச்சிருக்க ஒரு கட்டில் ஒன்று இருக்கு. இந்த கட்டில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம தூங்கலாம். இது வந்து டைனிங் டேபிளுக்கு வைக்கக்கூடிய சேர்ஸ்.
இந்த கடையோட சொந்தக்காரர் எங்களை மேலே போய் பார்க்க சொன்னாரு. மேலேயும் வந்து தயாரிப்பு பணிகள் வந்து நடக்குது, நீங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாரு. ஸோ மேலே போய் பார்க்கும் பொழுதும் வந்து பிரம்புகளை வளைச்சு ஒவ்வொரு பொருட்களை வந்து ரொம்ப மினக்கு தங்களுடைய அந்த உற்சாகம், தங்களுடைய எனர்ஜி எல்லாத்தையுமே வந்து அதுல போடுறாங்க. எவ்வளவு நேரம் வந்து இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஆனா ரொம்ப நுணுக்கமாக அழகாக ரொம்ப டைம் எடுத்து நிதானமா வந்து ஒவ்வொரு வேலைகளை வந்து பண்றதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. நம்ம வந்து சர்வசாதாரணமா ஒரு கதிரையில உட்காருவோம், இல்லைன்னா வந்து அந்த பெரம்பு கதிரை அழகா ரசிப்போம். ஆனா அது ரசிப்புக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய வேலைகள் இருக்கு அப்படின்னும் பொழுது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு வாரம் பிடிக்குது ஒரு கதிரையை வந்து செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கீழே மோசஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் செஞ்சுட்டு இருந்தார். அப்போ மேல வந்து பார்த்தோம் இல்லையா, மேல வந்து பார்த்ததுக்கு அப்புறம் அந்த பெரம்புகளை வந்து எப்படி வளைக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து பார்க்கக்கூடியதா இருந்து. இந்த குவியெல்லாம் பாருங்க, இது எல்லாம் கொண்டு வந்து அப்படியே குவிச்சு போட்டிருக்காங்க. தேவையானதை அவங்க எடுத்து இல்லைன்னா கதிரையோ இல்லைன்னா வந்து சேரு ஊஞ்சல் என்னென்ன ஐட்டம் செய்ய போறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஃபர்ஸ்ட் வந்து அந்த வளையிற துண்டுகளை வந்து பெண்ட் பண்ணிக்குவாங்க, அதாவது வளைச்சுக்குவாங்க. அது ரொம்ப ஹீட் பண்ணணும், ஹீட் பண்ணாதான் அது வளையும், இல்லைன்னா அது வளையாது. பாருங்க எவ்வளவு ஹீட் பண்ணி ஒரு பிரம்பு தடியை வந்து வளைக்கிறாங்கன்னு பாருங்க. ரொம்ப நேரம் நின்று நாங்க பார்த்துட்டு இருந்தோம். அந்த மனுஷன் வந்து ரொம்ப மெனக்கட்டு வந்து செய்யறாரு, ரொம்ப விருப்பத்தோட செய்யறாருன்னு சொன்னார் அவரு. அவருக்கு வந்து பிடிச்ச வேலையா, ரெண்டரை வருஷமா இங்க வேலை செய்யறாரு, அதுக்கு முன்னாடி வேற எங்கேயோ வேலை செஞ்சுட்டு இருந்தாருன்னு சொன்னார் அவர். நிறைய நேரம் பேசினார் எங்க கூட. அப்ப சொன்னாரு இதுல தான் இருக்கு, இதுல இருந்து நம்ம ஒன்னொன்னா எடுத்து வளைப்போம்னு சொல்லிட்டு. இந்த இடம் பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பெரும்பாலான பொருட்கள் கொண்ட கடைகள் வந்து அதிகமாக இருக்கு. இந்த பக்கம் அப்படியே கொழும்பு போற பகுதி. வெவல்தனியன்னாலே இதுதானே இதுதானே மிகச்சிறந்தது. இங்க இருந்து இப்போ ஆன்லைன்ல கூட இவங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் இதுல சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கு. மேல இருந்து பார்க்கும் பொழுது ரொம்ப வெயிலாக இருந்தது, பட் காட்சிகள் ரொம்ப அழகா இருந்துச்சுங்க.